Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கேடி அப்டேட்ஸாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ கேடி சீரியலோட ஸ்கிரிப்ட் ச சத்தியமாக பிடிக்கவே இல்லை, சு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னைய வேறு டேரக்டர்கிட்ட பேசி கதையை மாற்ற சொல்லியிருக்கீங்க. ஸோ வந்து என்ன தான் நம்ம டேரக்டர்கிட்ட பேசினாலும் அவர் ஸ்டோரி லைனில் மாற்ற மாட்டார். ஸோ என்ன ஸ்டோரி ஸ்கிரிப்ட் இருக்கோ ஸோ அதைப்படி தான் அவங்க எடுப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ் இந்த சீரியல் சத்தியமாக பிடிக்கவே இல்லை, எண்ட் பண்ண சொல்லுங்கள், சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி டிஆர்பி வேறு வரப்போகுது. ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக் டிஆர்பி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா இப்படி போயிட்டே இருந்துச்சுன்னா ஸ்டோரி லைன் நிறைய பேர் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. தீபா தான் வேணும், கீதாலாம் சத்தியமாக வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ டேரக்டர் எப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு தெரியல. நிறைய பேர் கொஸ்டின் கேட்டதுக்கும் அவர் ஆன்சர் பண்ணியிருந்தார். ஸோ எல்லாமே மாற்றி மாற்றியே பண்ணுறாங்களே இந்த டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஏன்னா அவர் வந்து கேடி கல்யாணத்துக்கு முன்னாடியே ரம்யா அடக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனால் பட் ஸ்டோரியே மாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ நிறைய பேர் இப்படியே தான் சொல்லிகிட்ருக்கீங்க. அப்படி ஸ்கிரிப்டு மா ஸ்கிரிப்டே நல்லாவே இல்லை, சீரியலை எண்ட் பண்ணுங்கள் எண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ யா எல்லாருமே மோஸ்ட்லி எனக்கு வந்த கமெண்ட் படி எல்லாம் எண்ட் பண்ணுங்கள் சீரியலை, இது வேணவே வேணாம், அந்த சீரியல் ஸ்கிரிப்டும் நல்லா இல்லை, எண்ட் பண்ணுங்கள். சில பேர் வந்து எனக்கு பார்க்கவே பிடிக்கல சிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா ஸ்கிரிப்டை கொஞ்சம் இதாக இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ வெயிட் பண்ணி அப்கமிங்கில் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் எனக்கு என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, நாங்கள் வந்து கார்த்திக் ராஜ், அதாவது கார்த்திக் கோசம் தான் நாங்கள் இந்த சீரியலே பார்க்குறோம். ஸோ அவர் என்னோடய ஹீரோ, அவருக்கோசம் தான் இந்த சீரியலே நாங்கள் பார்க்குறோம், அவர் ஹீரோவாக நடிக்கிறதுனால தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.